சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.
வணக்கம். நான் எழுத்தாளர் ரவிக்குமார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறேன். வளமான விழுப்புரம் வளர்ச்சியில் முதலிடம் என்ற முழக்கத்தை வைத்து உங்களிடம் வாக்குகளை கோருகிறேன். கரும்பு விவசாயத்தில் தமிழ்நாட்டிலேயே முதல் நிலை வகிக்கும் மாவட்டம் விழுப்புரம். நெல் விவசாயத்தில் தஞ்சைக்கு அடுத்ததாக இரண்டாவது இடத்தை பிடித்த இடம் விழுப்புரம். ஆனால் இந்திய அளவில் பின்தங்கிய மாவட்டங்களில் ஒன்றாக அது பட்டியலிடப்பட்டிருக்கிறது. படிப்பறிவு விகிதத்திலும் மிக கீழே விழுப்புரம் மாவட்டம் இருக்கிறது. இந்த நிலைகளை நாமெல்லாம் இணைந்து மாற்ற வேண்டும். தென்பெண்ணையும் கெடிலமும் நிறைந்து ஓடினால் திண்டிவனத்திலிருந்து திருக்கோவிலூர் வரை வேளாண்மைக்கும் குடிதண்ணீருக்கும் பஞ்சமே இருக்காது. அதை சாதிக்க வேண்டியவர்கள் நாம். நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற குடிசைகளை அகற்றிவிட்டு கான்கிரீட் வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அதன் அடிப்படையில் தான் இருபத்தோரு லட்சம் குடிசைகள் அடையாளம் காணப்பட்டு ஐந்து லட்சம் கான்கிரீட் வீடுகள் முதலிலே கட்டித்தரப்பட்டன. அதில் அதிகம் பயனடைந்தது விழுப்புரம் மாவட்டம்தான். இன்னும் சொல்லப்போனால் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் தான் அதிகமான கான்கிரீட் வீடுகளை பெற்றார்கள். அந்த திட்டத்தின் முதல் வீடு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காட்டுமன்னார் கோயில் தொகுதியில வல்லம்படுகை என்ற கிராமத்தில் வன்னிய சமூகத்தைச் சார்ந்த ஒருவருக்குத்தான் வழங்கப்பட்டது. அன்றைய முதல்வர் கலைஞரே நேரில் வந்து அந்த வீட்டை திறந்து வைத்தார். இப்படி தமிழகத்திலே மேற்கொண்ட நடவடிக்கைகளை இந்திய அளவிலே பரவலாக்குவதற்கு, விழுப்புரம் பகுதியை இந்திய அளவில் கவனம் பெற வைப்பதற்கு உங்கள் உதவியை நான் நாடுகிறேன். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆளுமை போட்டு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இதோ உங்கள் முன்னால். போராளி தலைவர், போராளி தலைவர், தலைவர் எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், விடுதலை சிறுத்தைகளின் தலைவர், திமுக கூட்டணியின் வெற்றியை தேடித்தரும் தலைவர், நம்முடைய தலைவர், எழுச்சி தலைவர், தமிழின தலைவர், நம்முடைய தலைவர்.
எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், நமது சின்னம் எழுச்சி தமிழர், நமது வேட்பாளர், நமது சின்னம்.
எழுச்சி தமிழர் அன்பிற்குரிய தலைவர் அண்ணன் திருமாவர்களோடு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவனர் இளம் புயல் அண்ணன் வேல்முருகன் அவர்களும் வருகை தந்திருக்கிறார். எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர்.
மேல மேல அடிக்காத, மேல மேல எல்லாம் நாற்காலி விட்டு கீழே இறங்குங்க. நாற்காலி மேல ஏறி நிற்காதீங்க. கொடியை கொடியை தாழ்த்தி பிடிங்க. இன்னும் இருபது நிமிஷம் தான் இருக்கு. நமக்கு நேரம் மிக குறைவாக இருக்கிறது. இந்த நாற்காலி இல்லையாங்க? நாற்காலி இல்லையாங்க? தம்பி, நாற்காலி நாற்காலி உட்காருங்க. நாற்காலி. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், திமுகவின் சின்னம், மதிமுகவின் சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் சின்னம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சின்னம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சின்னம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சியின் சின்னம், மனிதநேய ஜனநாயக கட்சியின் சின்னம், வேல்முருகன் அவர்களின் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சின்னம். இன்னும் சத்தமா பேசுங்க.
விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், தோழர் ரவிக்குமாரின் சின்னம், வெற்றியின் சின்னம். அமைதியாக அமரவும்.
சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம்.